Hello friends, welcome to Magizh Homes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடு பார்த்திங்கன்னா கோவை டு சிறுவாணி மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்க இந்த வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து போஸ்டல் காலனி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு 100 மீட்டர்ஸில் இந்த வீடு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கேட்டட் கம்யூனிட்டிங்கிறதுனால உங்களுக்கு 100% செக்யூராக பண்ணி கொடுத்துருக்காங்க. தார் சாலை வசதி அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றியும் பார்த்திங்கன்னா நல்லா காற்றோட்டமான இடமா பார்த்து தான் இந்த வீடு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இதோட லேண்ட் ஏரியா பார்த்துட்டிங்கன்னா 2.25 சென்ட்டில் உங்களுக்கு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே மட்டுமே 2 BHK வர மாதிரி பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட் வந்து உங்களுக்கு நல்லா ஹெவியான கேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே போனோம்னா போர்ட்டிகோ வந்து நல்லா பெரிய போர்ட்டிகோவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. 17க்கு 10ங்கிற சைஸில் நல்லா அழகான டைல்ஸ் வந்து நான் ஸ்லிப்பரி டைல்ஸாக போட்டு கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடிப்படிக்கு போகிற மாதிரியான ஸ்டெப்ஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாலில் உங்களுக்கு ஸ்டோன் பேஸ்டு டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது நல்லா காற்றோட்டமாக இருக்கிற மாதிரியான சவுத் ஃபேஸிங்கில் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு உங்களுக்கு வந்து 100% வாஸ்துப்படி இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வந்து போர்ட்டிகோவில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்டெப் வர மாதிரி கிரைனைட்டில் போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து கிரைனைட்டில் போட்டிருக்காங்க. டோரும் ஃப்ரேமும் உங்களுக்கு டீக்கில் போட்டிருக்காங்க. கைப்பிடி நல்லா ஹெவியான பிராஸில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. சிம்பிள் அண்ட் எலகண்ட்டான டோர் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம உள்ளே போனோம்னு பார்த்தீங்கன்னா வாலில் ரெண்டு பக்கமே என்ட்ரன்ஸில் கிரைனைட் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா 10க்கு 16 சைஸில் உங்களுக்கு ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. ஹால்லையுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டிங் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அட்ராக்ஷனுக்காக. உங்களுக்கு நல்லா சாண்டில் கலரில் கிளாஸ் ஃபினிஷ்டு டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வந்து 90% வந்து ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிருக்குங்க. அப்படியே போனோன்னா இது வந்து கிச்சன் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 7.5க்கு 10ங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் வந்து கிரைனைட்டில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது காம்பினேஷனாக உங்களுக்கு ஒயிட் கலரில் டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயுமே நல்லா காற்றோட்டமாக இருக்கிறதுக்கு வேண்டிய பெரிய ஜன்னல் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல் டைப்பில் லாஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து சிங்க் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் ஃப்யூச்சரில் நீங்கள் மாடுலர் கிச்சனாக அதை வந்து செட் பண்ணிக்கலாம்.
ஹால்லையுமே பார்த்துட்டிங்கன்னா நல்லா வெளிச்சமாக இருக்கிறதுக்கு வேண்டி விண்டோஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது வந்து டோர் ப்ளஸ் ஃப்ரேம் மெமரியன் டோராக கொடுத்துருக்காங்க. கைப்பிடியும் நல்லா பிரேஸில் ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்கிறதுல 10க்கு 16 சைஸில் வித் அட்டாச்சு டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 2 ஜன்னல் ஃபிட் பண்ணி சாண்டில் கலரில் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்லேயும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சைடில் லாஃப்ட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்துப்படி இது வந்து டாய்லெட்டுங்க. டாய்லெட்டும் பார்த்துட்டிங்கன்னா கிரே வித் ஒயிட் காம்பினேஷனில் 7 ஃபீட்டுக்கு டைல்ஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் சைஸ் பார்த்திங்கன்னா 5க்கு 6ங்கிற சைஸில் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. 7 ஃபீட்டுக்கு வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பிராண்டட் ஃபிட்டிங்ஸாக போட்டு தருவாங்க. உங்களுக்கு இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அப் டு லாஃப்ட் வரைக்குமே உங்களுக்கு ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயின் டோருக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு ஸ்மால் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து சேம் மெமரியன் டோர் தான் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் ஸ்மால் பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வந்து லாஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் அட்டாச்சு டாய்லெட்டோட வந்துருங்க. டாய்லெட்டோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 4க்கு 5ங்கிற சைஸில் 7 ஃபீட்டுக்கு டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒயிட் கலர் டைல்ஸ் வந்து ஸ்கொயர் டைப் டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் magizhhomesக்கு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.